Hi all friends, welcome back. Hope எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீக்கோட வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மஷ்ரூம் கல்டிவேஷன், அதாவது மஷ்ரூம் கல்டிவேஷன்ன்றது எப்படி ஆயிடுச்சுன்னா கிராமங்களில் பண்ண முடியும், அப்படி இல்லை பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மித்தை பிரேக் பண்ணுற அளவுக்கு நிறைய விமென்ஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஜஸ்ட்டு வீட்டில் அவங்களுக்கு ஒரு பத்துக்கு பத்து ஸ்கொயர் ஃபீட்டில், அதாவது நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ரூம் இருக்குன்னா அந்த ரூமை வச்சுக்கிட்டே அவங்க வீட்டிலேருந்தே கல்டிவேஷன் பண்ணி ஜஸ்ட்டு லோக்கல் மார்க்கெட்டில் சப்ளை பண்ணுறது மூலியமாகவே மாதம் வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் அவங்க வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து சக்சீடான ஒருத்தவங்க தான் பார்த்தீங்கன்னா வந்து பெங்களூரை சேர்ந்த நம்ருதா அப்படின்றவங்க. ஸோ ப்ராக்டிக்கலாக ஒருத்தவங்களை காட்டும்பொழுது தான் ஓகே இவங்க பண்ணியிருக்காங்கன்னா நம்மளாலையும் எக்ஸிக்யூட் பண்ண முடியுன்ற கான்ஃபிடன்ஸ் வந்து உங்களுக்கு வரும். அதனால தான் வந்து நம்ருதாவோட ஸ்டோரி நம்ம எடுத்திருக்கோம். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோ வந்து மஷ்ரூம் கல்டிவேஷனில் இருக்கக்கூடிய ப்ராஃபிட்டு அண்ட் குறிப்பிட்ட ஒரு வகையான மஷ்ரூம் இருக்குது. அந்த மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மஷ்ரூமே வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுரூவா குறைஞ்சபட்ச மார்க்கெட் ரேட். குறைஞ்சபட்ச மார்க்கெட் ரேட் மூவாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஆறாயிரரூவா வரைக்கும் அதனோட ரேட் வந்து போகுது. இந்தியாவில் இப்போ வந்து அதனோட ட்ரெண்டுமே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஓவராலாக ஒரு சில கான்செப்ட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓவராலாக மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன்ஸோட ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான டிஷ்ஷுன்னு சொல்லலாம். வெஜிடேரியன்ஸுன்னு கிடையாது, இப்போ வந்து நான்வெஜ்ஜுமே வந்து நிறைய பேர் வந்து மஷ்ரூம்ஸ்க்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. மெயினான ரீசன் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வந்து இல்லை போகாத பல பேருக்கு கால்சியம் விட்டமின் டியோட சோர்ஸ் வந்து அதிகம். அதுவும் வெஜிடேரியனில் வேணும்னா அவங்க வந்து மஷ்ரூம்ஸ் வந்து தாராளமாக கன்சியூம் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே ஒரு வெரைட்டி, இந்த வெரைட்டியோட பேர் பார்த்தீங்கன்னா இனாக்கி மஷ்ரூம். நான் சொன்னேன் இல்லையா, குறைஞ்சபட்சம் இதனோட ஒன் கேஜி ரேட் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மஷ்ரூம் வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா இதனோட க்ரோத் ப்ரொசீஜரே வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்தான். பட் இருந்தாலும் இதை வந்து செய்கிறவங்க பார்க்குற ப்ராஃபிட் லெவல் வந்து வேறு லெவலில் ப்ராஃபிட் பார்த்துட்ருக்காங்க. எல்லாத்தோட கேல்குலேஷனுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரெகுலராக மக்கள் வந்து கன்சியூம் பண்ணக்கூடிய மஷ்ரூம், லைக் வந்து பட்டன் மஷ்ரூம்ஸு, ஆயிஸ்டர் மஷ்ரூம்ஸு, அதே மாதிரி இப்போ ஷிட்டேக்கே நான் சொன்னேன் இல்லையா, ஷிட்டேக்கே வந்து இந்த பெங்களூர் உமன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் கேஜி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்களே வந்து சேல் பண்ண முடியும் ஷிட்டேக்கே. அதுமாதிரி நார்மல் ஆயிஸ்டர் மஷ்ரூம், அப்புறம் ப்ரௌன் மஷ்ரூம்ஸ்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறமேட்டா பட்டன் மஷ்ரூம் சொல்லுவாங்க, ஒயிட் கலரில் நார்மலாக மார்க்கெட்டில் விற்பாங்க இல்லையா, லைக் அந்த மஷ்ரூம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் வந்து நமக்கு சேல் இருந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ மெயினாக வந்து இனாக்கி மஷ்ரூம்ஸை பற்றி நான் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். Because வந்து ஒரு சிலர் இதை வந்து மெடிசினல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அவங்க வந்து இது பயங்கரமான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக டேர்ன் எடுத்தாலும் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அவங்களுக்காக நான் சொல்லிடுறேன். மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து நார்த் அமெரிக்காவில், சைனாவில், ஜப்பானில் இவங்க எல்லாம் தான் வந்து தாய்லாந்து இந்த மாதிரி கண்ட்ரீஸில் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ because of அதனோட மெடிசினல் வேல்யூஸால் பல நாடுகளுக்கும் வந்து தெரிய ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து இதை கல்டிவேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஈவன் இந்தியாலையுமே பார்த்தீங்கன்னா வந்து மோர் தென் எயிட் பர்சன்ட் வந்து மஷ்ரூம் கல்டிவேட்டர்ஸில் இந்த குறிப்பிட்ட மஷ்ரூம்ஸ் வந்து கல்டிவேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. So some of the main reason நான் வந்து சொல்கிறேன். ஒன்று வந்து ஹைலி நியூட்ரிஷியஸ், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா rich in anti oxidant. Anti ஆக்சிடென்ட்டில் வந்து ரொம்ப அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நமக்கு கொடுக்க முடியுது. இதனால் என்ன ஆகுதுன்னா பேசிக்காக பார்த்தீங்கன்னா இதை வந்து ரொம்ப கோல்டான ஒரு டெம்பரேச்சரில் தான் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் then வந்து ரிசர்ச் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நார்மலான டெம்பரேச்சரில் நம்மளால் பண்ண முடியாது, அதாவது ரூம் டெம்பரேச்சரில் பண்ண முடியாது. ஒரு டார்க் ரூமில் ஒரு twenty to twenty five degree temperature இருந்தால் நம்மளாலையுமே வந்து இதை இன்குபேட் பண்ணி க்ரோ பண்ண முடியும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் தான் வந்து இதுக்கு லைட்டோட, அதாவது அந்த வெளியே வருது இல்லையா, அது பட்டாகி வெளியே வருது இல்லையா, அந்த டைமில் தான் வந்து நமக்கு லைட் வந்து தேவைப்படும். இருந்தாலும் ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் கண்டிப்பாக வந்து இதுலேருந்து எடுக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் கேட்கலாம், சரிம்மா நான் மஷ்ரூம் எல்லாம் வந்து உற்பத்தி பண்ணி முடிச்சிட்டேன், இது எங்கே போய் விற்கிறது? ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் மக்களோ ஒரு ஏழைத்தர மக்களோ இந்த மஷ்ரூமை வாங்குவாங்களா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா எஸ், கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. அவங்க வந்து அந்த நூறு கிராம் பேக்கெட் வந்து நாற்பது ரூபாய்க்கு விற்கிற மஷ்ரூம்ஸை வாங்குறதுன்றதே வந்து பெரிய விஷயம். ஸோ இப்போ உங்களுக்கு அந்த கேள்வி வரலாம், அப்போ இதை யாருக்கு தாம்மா விற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ரெண்டு பேருக்கு தான் வந்து நம்ம விற்க முடியும். ஒன்று பார்த்தீங்கன்னா மெடிசனல் ரிலேட்டடாக இந்த மஷ்ரூம்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. இந்தியா மார்ட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு வந்து நீங்கள் சேல் பண்ணலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து upper middle class and rich people இவங்களை வந்து டார்கெட் பண்ணலாம். இந்தியாவில் வந்து ஒரு இருபது சதவீதம் பேர் வந்து இவங்க இருக்கிறாங்க. இவங்க வாங்கி சாப்பிட்டாலே வந்து நம்மளால் பொழைச்சிக்க முடியும். அப்போ மிடில் கிளாஸ் மக்களால் இதை கன்சியூமே பண்ண முடியாதான்ட்டு கேட்டிங்கன்னா அது மேனுஃபேக்சரரான உங்கள் கையில் தான் வந்து இருக்குது. நீங்கள் வந்து பெருந்தன்மையோடு நான் ஐம்பதாயிரம் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து இது மார்க்கெட் ப்ரைஸ் இதுவாக இருந்தாலும் இந்த ப்ரைஸ்க்கு வந்து நான் கொடுக்குறேன், மக்களுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மிடில் கிளாஸ் மக்களாலையும் இதை வந்து கன்சியூம் பண்ண முடியும். ஸோ அவ்வளோ ரிஸ்க் வேணான்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து பட்டன் மஷ்ரூம், ஆயிஸ்டர் மஷ்ரூம், இல்லை நான் சொன்னேன் இல்லையா நம்ருதா பண்ணுறது வந்து ஷிட்டேக்கே மஷ்ரூம், லைக் அதுவுமே வந்து நீங்கள் வந்து மேனுஃபேக்சர் பண்ணலாம். ஸோ அதுலேயுமே வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்ஸ் இருந்துகிட்ருக்கு. எக்ஸ்பர்ட்ஸோட ரிசர்ச் பிரகாரமும் பார்த்தீங்கன்னா நூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஸ்டெடியாக இது நம்மளால் பண்ண முடியுதுன்னா வந்து குறைஞ்சது வந்து டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் நல்லா ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மஷ்ரூம்ஸை சேல் பண்ண முடியலன்னா அதை காய வச்சு ப்ராசஸ் பண்ணி காஞ்ச மஷ்ரூம்ஸாகவும் நம்மளால் வந்து சேல் பண்ண முடியும். ஸோ முறையான ட்ரைனிங்கை டிஎன்ஏயு வேளாண் துறையில் போய் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then take care.